அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூலை 10ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 26ஆம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, பௌர்ணமி திதி. அபாரமான நாள். பௌர்ணமி திதி அன்னைக்கு பொதுவாகவே நீங்க என்ன பண்ணலாம், சத்யநாராயண சுவாமி பூஜை செய்யலாம், துர்கைக்கு வழிபாடு செய்யலாம். பூராட நட்சத்திரம், சந்திரன் நின்றாரு, அதுல சூரியன் குருவுடைய பார்வை. ராஜலட்சுமி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் பல துக்கங்களையும் கிளியர் பண்ணக்கூடிய விநாசனாயா அப்படின்னு சொல்லுவோம். பர்ஃபெக்டா காணாம போகக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயங்கர செலவாகும், ஆனா நல்ல செலவா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன பண்ணலாம், அது கம்மியாகணும்னா சிம்பிள், வீட்லயே ஜம்முன்னு ஒரு லஸ்ஸி பண்ணி சாப்பிட்டு போங்க, நல்லா ருசியாகவும் இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. அருமையான நாள். இன்றைய நாள் யார் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா, முதல் ராசி லக்னம் கும்பத்துக்கு ஏ கிளாஸா இருக்கு. அடுத்து தனுசுக்கு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்கு. மேஷ ராசி நண்பர்களுக்கு அற்புதமா இருக்கு. மிதுன ராசி நண்பர்களுக்கு நல்ல பணம் வரும். ஸோ பேசிக்கலி கிட்டத்தட்ட 6 ராசிகளுக்கு நல்லா இருக்குன்னு சொல்றதே பெரிய விஷயம், ரொம்ப அமோகமா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஆடம்பரமான நிறைய இடங்களுக்கு பிரயாணப்படக்கூடிய வாய்ப்புகள், வீட்டுல நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், தெய்வ அனுகிரகம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், பெரியவங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கிறதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். முக்கியமா இந்த நாள் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல காரியங்களுக்கு, சுப காரியங்களுக்கு, குழந்தைகளுக்காக, வீட்டுல கணவனுக்காக, மனைவிக்காக, பெற்றோர்களுக்காக சுப செலவுகள் நிறைய நடக்கும். அதே மாதிரி திடீர் பிரயாணமும் செய்வீங்க. இது எல்லாத்துலயுமே ஒரு குஷியும் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. உடம்பு மட்டும் லைட்டா பிரச்சனையா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானத்துல சந்திரன் பூராட நட்சத்திரம்ங்கிற சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்து சூரியன் குருவுடைய பார்வை நேரடியா இருக்கிறதுனால பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா முடிக்க முடியும். உங்க மனைவிக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். உங்க கணவருக்கு மிகப்பெரிய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலாம். ட்ரெஷரியில வேலை கிடைக்கலாம். நீதித்துறையில வேலை கிடைக்கலாம். ஆடிட்டிங் பிளேஸ்மெண்ட் ஆகலாம். புதிய வியாபாரம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நல்ல காரியங்கள் பட்டாசா இருக்கக்கூடிய நாளா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஞானாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவுத்துறைகள்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. மருத்துவமனை, கைனகாலஜி, அதே மாதிரி தனியா நர்சிங் ஹோம் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கு அமோகமா இருக்கு. வண்டி வாகனங்கள் சார்ந்த எந்த ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் நல்லா இருக்கும். எல்லா காரியங்களும் பெரிய வெற்றி, மிகப்பெரிய மேன்மையை காணக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயம் நீங்க பண்ணணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அது தாராளமா பண்ணலாம். மிகப்பெரிய ஏன்மையும் மிகப்பெரிய மேன்மையும் அசாதாரணமான வெற்றியும் காணக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க பொறுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். குழந்தைகளுடைய ஹெல்த்ல ஆரோக்கியத்துல கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். நிறைய மண்டை குழப்பம்லாம் காணாம போயிடும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச பல விஷயங்கள் நடக்கும். கலைகள்ல மிக பெரிய ஆர்வம் கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கனால பல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். மனோதிடம் நல்லா இருக்கும். கட்டுமானம் சார்ந்த துறைகள், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரொம்ப சாதகமா இருக்கு. நிறைய ஏற்றங்களும் பொதுவாக இன்றைய நாள் நிறைய பொருளாதாரத்திலையும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சந்தோஷம், மன நிலைமையே வேற மாதிரி இருக்கும். ஏதோ பெருசா ஒரு சாதிச்ச மாதிரி ஒரு குஷியில உட்காந்துருப்பீங்க. இந்த கங்கா சந்திரமுகியா மானதுக்கு அப்புறம் ரஜினிகாந்த் மேல இருந்து கீழே நடந்து வருவாரல்ல, அந்த மாதிரி அந்த கண்ணுல பார்த்த உடனே ஏதோ பெருசா சாதனை புரிச்சிட்டீங்கன்னு சொல்லி ஒரு தாத்தா, இந்த ஹிப்பி வச்ச தாத்தா பேசுவார், அந்த மாதிரி ஒரே குஷியா இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். பொதுவாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய சந்தோஷம், நல்ல செய்திகள் நிறைய வரும். அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க இஷ்ட தெய்வத்தை நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசி நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பொருளாதாரத்துல நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேர் இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய சில்வர் வாங்குவீங்க, தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேருக்கு வாகன யோகம் கண்டிப்பா அமையும். மிகப்பெரிய மேன்மை, மிகப்பெரிய வெற்றி, பல சங்கடங்கள்ல இருந்து நீங்க வெளியே வரக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். கம்ப்ளீட்டா காணாம போயிடும். ஹெல்த்ல ஒரு பிரச்சனை இல்லை, பாக்குறதுக்கு அப்படியே தக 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 தகன்னு மின்னுவீங்க, அவ்வளவு நல்லா இருப்பீங்க. மனசும் சரி உடம்பும் சரி அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பல ஏற்றங்களும், நிறைய பேருக்கு சொகுசு பிரயாணம் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான பிரயாணங்கள், ரொம்ப முக்கியமான கடன் அடைதல், அதாவது கிரெடிட் கார்டு வாங்கி தேய்ச்சி தேய்ச்சி நம்ம காணாம போயிடுவோம் போல் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற நிலைமை இன்றைய நாள் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. நிறைய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணுடைய உதவி தானா தேடி வரும். ரொம்ப பெரிய சந்தோஷம் இருக்கு. இரவு நேரத்துல பயணம் பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் பிங்க் கலர். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிஃப்டோ கிஃப்ட், நிறைய லாபம். மெயினா நண்பர்களுடைய சவகாசம் பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நண்பருக்கு ஒரு பெரிய ஒரு ஏற்றம், உங்களுக்கு ப்ரமோஷன், நிறைய துட்டு, நிறைய பேருக்கு ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சேர்க்கை, அமோகமான நாளா இருக்கப்படுது. ஆனா ராசி லக்னத்துல ராகு உட்காரும் பொழுது நமக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுங்கிற மாதிரி இருக்கும். யானை பசிக்கு சோள போறீங்கிற மாதிரி இருக்கும். அதனால வரக்கூடிய பணமும் கரெக்டா ஹேண்டில் பண்ணி சந்தோஷமா இருக்கணும். இந்த நாள் நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கூட வரும். சில பேருக்கு நான் எதிர்பார்க்காத ஒரு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, பாக்கிகள் ஏதாவது இருந்தா கூட வரும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா முருகப்பெருமானை பிடிச்சுக்குங்க. நினைச்சதெல்லாம் சக்சஸ் பண்ணி கொடுப்பார். ராசியா நிறம் மரூன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சொகுசான வாழ்க்கை இன்றைய நாள் உண்டு. தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக, வியாபாரம், எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் அந்த இடம் பெரிய அளவுக்கு ஏற்றம் கொடுக்கும். மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். சாட்சாத் நரசிம்ம சுவாமி பெருகால ஏற்றத்தை கொடுப்பார். இன்னொன்று, இன்றைய நாள் நிறைய பேருக்கு வேலையில ஒரு ஈஸியான விஷயம் நடக்க போறது. ஃபினான்ஸ்ல இருக்கிறவங்க, ஆடிட் இருக்கிறவங்க, கமர்ஷியல் பார்க்குறவங்க, கேஷ் பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த நாள் டிராவல் பில்லாம் கிளியர் பண்ணி பணம் கையிலுக்கு வரும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே லாபங்கள், நிறைய சந்தோஷங்கள் கொடுக்க வேண்டும் என்று, கிட்ட வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு குணவந்து. சாஸ்திர நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.